வாங்க அன்பு நேயர்களே, புதனை ராசியின் அதிபதியாக கொண்ட மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள், அது மட்டும் இல்லாமல் உங்கள் கிரக நிலையில் ஏற்படும் மாற்றம், அதே போல் உங்களுக்கான பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி எல்லாம் இங்கு பார்ப்போம். மிதுன ராசியை பொறுத்தவரை மிதுனத்தில் மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். உங்களுக்கான கிரக நிலைகளை பார்க்கும் முன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே விவேகத்தோடு செயல்படுவாங்க. விவேகத்தோடு செயல்படுத்த மட்டும் இல்லாம அவங்க ஒரு செயலை தொடங்கிட்டு அதை கண்டிப்பா முடிக்கணும் எண்ணத்தோட இருப்பாங்க. உங்களுக்கான கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ராசியில் புதன், ராசியில் புதன் இருக்காரு. குரு சுக்கிரன் தன வாக்குஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சந்திரன். அதே போல செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்திலும் சனி வக்கிரம் பெற்று காணப்படுறார். உங்களுக்கு இப்படியான ராசிகளுக்கான கிரக நிலைகள் காணப்படுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு முறை கிரக மாற்றங்கள் நடக்குது. இந்த கிரக மாற்றங்களை இப்ப பார்ப்போம். கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா முதல் முறையா மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராசியில் இருந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறார். இதே போல பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சூரியன் பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறார். இதே போல இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாதத்தோட கடைசியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறார். அதே போல இந்த மாசத்தோட கடைசி கிரக நிலை மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறார். இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் மாற்றம் இந்த கால நேரத்தில் இருக்கு. இப்படி கிரக நிலைகள் மாற்றம் அடையிறப்போ உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய சாதகமான பலன்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்துல உங்களுக்கு மிக மிக அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இது வரைக்கும் பார்த்து உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு, இல்லை வந்து ஒரு வாழ்க்கையே வந்து என்னடா இப்படி இருக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் மாறுறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அமைதி மட்டும் இல்லாம ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இங்கு நிலவ போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தோம் உங்களுக்கு வந்து விவேகம் அதிகம் அப்படின்ட்டு. அந்த விவேகத்தினால பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்கள் உங்களுக்கு தடைப்படுற மாதிரி இருந்த காரியங்களை கூட சிறப்பாக நடத்துறதுக்கான கால நேரம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். உங்கள் கிரக நிலையில மாற்றம் வந்து இப்படி சூப்பரா இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு வாக்கு கொடுத்துருப்பீங்க. அந்த வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றுறதுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் போவீங்க. அப்படி வாக்கை நீங்க நிறைவேற்ற காரணத்தினாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் பேரும் புகழும் இந்த கால நேரத்துல ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூழல் அதிகமாக இருக்கு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி உதவி செய்யறது, அதே போல் உங்கள் வேலைகளில் சிறப்பாக செயல்படுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த சோர்வுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் காணப்படுது. அதனால அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. இப்படி திட்டமிட்டு செயல்படுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு தடைகளும் வராது, அதே போல ஏற்றங்களும் இரட்டிப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பாக இருக்கும். உங்கள் தொழிலில் மட்டும் இல்லாமல் வியாபாரமும் சிறப்பாக இதுவரை இல்லாத லாபங்களை உங்களுக்கு அள்ளி தரப்போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கான யோசனைகள், அதே போல் இப்படி விரிவுபடுத்துறப்ப என்னென்ன மாதிரி மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே நீங்கள் யோசிக்க போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இங்கே பார்க்கப்படுது. அதே வேளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி சிறப்பான ஏற்றங்கள் இருக்கப்போ வந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்கள் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான மனநிலையும் அதே போல் மன நிறைவான சூழ்நிலையும் நிலவுது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுன்னா நீங்கள் கொடுத்த வேலையை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கொடுத்த வேலையோட பார்த்தீங்கன்னா சில வேலைகளை கொஞ்சம் அதிகமாகவும் செஞ்சு முடிப்பீங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்படி நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுனால உங்களுக்கு என்ன ஆகுன்னா வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு உயர்வுகள், பதவி உயர்வுகள், அது மட்டும் இல்லாமல் பொறுப்பு உயர்வுகள், பதவி உயர்வுகள் சார்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்பள உயர்வுகள் எல்லாமே இந்த கால நேரத்தில் சிறப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் சூழல் அதிகமாக இருக்குது. இதுவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்காம இருந்தால் கூட அது கிடைக்கிற காலமும் நேரமும் இப்போ வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க பதவிகள் வந்து மேலும் மேலும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, நீங்க கணவன் மனைவியா இருந்தால் இந்த கால நேரத்துல உங்களுக்கான நெருக்கங்கள் அதிகரிக்கும். பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சண்டை சச்சரவுகள், தேவையில்லாம பிரச்சனைகள், விவாதங்கள் எது இருந்தாலும் சரி அதெல்லாமே நீங்க போற காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதனால உங்களுக்கு ஏற்றங்களும் சந்தோஷமும் இந்த கால நேரத்துல உங்கள் வாழ்க்கையில வரப்போகுது. அதே போல உங்க குழந்தைகள் உங்க குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா இந்த கால நேரத்துல ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க வந்து ஒரு விஷயத்த சொன்னா அவங்க வந்து முன்னாடி எல்லாம் ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்றதை கேட்கறது மட்டும் இல்லாம நீங்க சொல்லாததையும் செய்வாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்பவே உற்சாகமா இந்த கால நேரத்துல காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பெண்களுக்கு, குறிப்பா பெண்களுக்குன்னு மட்டும் இந்த கால நேரத்துல பாக்குறப்ப என்ன ஆகும்னா பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து மன திருப்தி வந்து இந்த கால நேரத்துல அதிகமா இருக்கும். உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே முடிஞ்சிருக்கும், இதோட முடிய போகுது. அதே போல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலையும் இப்போ வந்து நீங்க ஒரு செயலை செய்றீங்க இல்லை ஒரு வேலை செய்றீங்கன்னா கூட அந்த வேலையில பார்த்தீங்கன்னா நீங்க சாதகமான பலன்களை அதிகமா பெற போறீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல ரொம்பவே அதிகமா இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றங்கள் வர்றது மட்டும் இல்லாம உங்க சாதகமான சூழ்நிலையும் கிரக நிலையும் இங்கு நிலவுது. அதே போல அரசியல் கட்சியில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான நம்பிக்கையை பெறுவீங்க. யாருக்கிட்ட இருந்து நம்பிக்கையை பெறுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்க கீழே இருக்கிறவங்கட்டையும் உங்களுக்கான நம்பிக்கை அதிகமா இருக்கும். அதே போல உங்களுக்கு மேல இருக்கவங்ககிட்டையும் உங்களுக்கான நம்பிக்கை இந்த கால நேரத்துல ரொம்பவே அதிகமா இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஏற்றங்கள் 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 அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா பார்க்கப்படும் இந்த கால நேரத்துல. அதே போல பார்த்தீங்கன்னா கலைத்துறையில இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் மட்டும் இல்லாம எதிர்பாராத ஒப்பந்தங்களும் நிறைய வந்து கையெழுத்தாகும். இதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல வந்து நிக்க நேரம் இல்லாம ஓடுவீங்க. நிக்க நேரம் இல்லாம ஓடுறப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவு, பொன் பொருள் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல ரொம்பவே சிறப்பா அமைஞ்சிருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் ஏற்றம் ஏற்றம்ங்கிறது இந்த கால நேரத்துல ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே போல மாணவர்களா இருந்தா நீங்க என்ன பண்ணணும் வந்து இந்த கால நேரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கிறது நல்லது. இப்படி கூடுதல் கவனத்தோடு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் கிடைக்கும். அதாவது மதிப்பெண்லையும் சரி, அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களை எல்லா விஷயத்திலையும் பெறறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்க அதிகமாகவே காணப்படுது. இதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த கால நேரத்துல சாதகமா அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதற்கான பரிகாரங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில், ஏன்னா பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கான ராசியின் அதிபதியாக காணப்படுறதில்ல, மிதுனத்துக்கான கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெருமாள் வந்து உங்களுக்கான கடவுள்னு சொல்ல முடியும். பெருமாளை வணங்குறப்போ உங்களுக்கு என்ன ஆகுனா, குறிப்பா நீங்க பெருமாளை வணங்குறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களா, விஷ்ணுவை வணங்குறதுனால சிறப்பான ஏற்றங்கள் வந்து உங்களுக்கு வாழ்வில் கிடைக்கும். குறிப்பா சனிக்கிழமைகளிலும் புதன்கிழமையிலும் நீங்க வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்க குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உங்க குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படவில்லை. உங்க குடும்பத்திலயும் சரி, அது இல்ல உங்க உறவினர்களுக்கோ இந்த கால நேரத்துல திருமண தடைகள் இருந்துச்சுன்னா உங்க குடும்பம் உங்க ராசியை சார்ந்த அந்த திருமண தடைகள் வந்து நீங்க வந்து பெருமாளை வணங்குறப்போ வந்து முடிய போகுது. இதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து அதிகமா கிடைக்க போகுது. இப்படி உங்களுக்கான நிலைகள் நல்லா இருக்க நேரத்துல உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டு அப்படிங்கிற ரெண்டு நாட்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்துக்கு உரிய தினங்களா பார்க்கப்படுது. இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்க வீட்டை தட்டுறதுக்கான, கதவை தட்டுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் எட்டு ஒன்பது இப்படிங்கிற ரெண்டு நாட்கள்ல வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறு சிறு தடைகள், தாமதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால அந்த கால நேரத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதோ இல்லை வந்து கொஞ்சம் பொறுமையான போக்கு கையாளுறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இப்போ வந்து உங்களுக்கான கிரக நிலைகள் மாற்றம், கிரக நிலை, அதே போல பொது பலன்கள், பரிகாரங்கள் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னா இங்க வந்து நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை நம்ம வந்து முதல்ல பார்க்க போற உங்களுக்கான நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதம். இந்த மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதத்துக்கான நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகாதவங்களால வந்துட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேல அவங்க இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை உண்டாகிட்டு இருந்தவங்க இதுக்கு மேல வந்து உங்ககிட்ட அடங்கி போறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. அதே போல நீதிமன்றம் சார்ந்த வழக்கு, வம்பு வழக்குகள் எல்லாமே வந்து இந்த காலத்துல இதுவரை பார்த்தீங்கன்னா நீங்க என்ன எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனா எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் அது கிடைக்காமயே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி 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 போயிருக்கும். இதனால இப்படி தள்ளி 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 போறதுனால உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. ஆனா இதற்கு மேல அந்த வம்பு வழக்குகள் எல்லாமே முடிய போகுது. அது மட்டும் இல்லாம அந்த வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இதுவரை உங்க பேர்ல தான் சொத்து இருந்திருக்கும். ஆனா வந்து உங்களுக்கு அந்த சொத்துலாம் வந்திருக்காது. என்னன்னா உங்க அப்பா பேர்லயோ இல்ல உங்க தாத்தா பாட்டி பேர்லயோ அப்படிங்கிற மாதிரி சொத்துக்கள் இருந்திருக்கும். அந்த சொத்துக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து உங்க கைக்கு வர காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு நீங்க ஏற்றம் ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறத பெற போறீங்க. அதே போல நீங்க வியாபாரம் செய்யறவங்களா இருந்தா இந்த வியாபாரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்துல சூப்பரா இருக்கும். சூப்பரா இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த வியாபாரத்துல எக்கச்சக்க லாபத்தையும் நீங்க பெற போறீங்க. உங்களுக்கு ஒட்டு மொத்தமா இந்த வியாபாரம் சார்ந்து ஏற்றங்கள் இந்த கால நேரத்துல சும்மா சூப்பரா இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல வியாபாரங்கள் இப்படி இருக்கப்போ வந்து பாத்தீங்கன்னா பொன் பொருள், வண்டி வாகனம், நிலப்புலம் இது வாங்குறதுக்கான ஆசையும் அருளும் அதிகமா இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்றவங்க கூட பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல ஏற்றம் அடைய போறீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பேரா இல்ல நாலு பேரா சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு செய்யற தொழில்கள்ல கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துக்கு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இரண்டாவது நட்சத்திரம் பார்க்கலாம். இரண்டாவது நட்சத்திரத்தை பொறுத்தவரை திருவாதிரை. திருவாதிரையை பொறுத்தவரைக்கும் இந்த கால நேரம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியாவோ இல்லை வேலை ரீதியாவோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் இடமாற்றம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. இடமாற்றம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பயணம் போறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்க அதிகமாக இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பயணங்கள் அது மாதிரி இருக்கிறது இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. எதா இருந்தாலும் இப்போ சரி பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க கவனமாக இருக்கப்பதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்கள் பொருட்கள், தொலைபேசி, அதே போல் வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. ஏன்னா அது தொலைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில பேர் நல்லவங்களா இல்லாதவங்ககிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்க்கையை குறைச்சிக்கிறது நல்லது. இல்லை அவங்க இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. இப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுனா வந்து தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும். அவங்க செய்கிற பிரச்சனை கூட, அவங்க செய்கிற ஏதாவது பிரச்சனை கூட உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள் எல்லாம் வந்து வரலாம். அதனால கொஞ்சம் நீங்கள் வந்து எதுலையுமே ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே போல் வந்து இது மாதிரி வந்து கெட்டவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. இப்படி விலகி இருக்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இங்கே தரப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதாவது துஷ்டனை கண்டா தூர விலகுங்கிறது உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயமா இங்க பார்க்கப்படுது. அடுத்து வந்து நம்ம பார்க்க போற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இதற்கான கிரக நிலைகள் அப்படிலாம் பார்த்துட்டு இப்போ வந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்குகளை கொஞ்சம் நீங்க சரியா இருந்துக்கோங்க. ஏன்னா கணக்கு வழக்குகள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். அப்படி கணக்கு வழக்குகளை நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து நீங்க விடுபடுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. அரசு அரசு சார்ந்த இதுல வந்து உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்துல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க எதுலையுமே ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி இருக்கப்ப அந்த பிரச்சனை வந்து தப்பிக்க முடியும், இல்லை அந்த பிரச்சனையோட தாக்கத்தை வேகத்தையும் உங்களால குறைக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. அதே போல தேவையில்லாம இப்ப அரசு அரசு சார்ந்த தொழில் இருக்கவங்க தேவையில்லாம யார்ட்டையும் பணம் வந்து வாங்க வேண்டாம். அப்படி பணம் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகளை வந்து உருவாக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம். தேவையில்லா பிரச்சனைகளை மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவமானத்தை தேடி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. அதனால வந்து இந்த கால நேரத்துல பொருள், பணம், பொருள்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கோ அதே போல் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான சூழல் அதிகமாக இருக்குது. அதனால வந்து அந்த சூழலை நீங்கள் வந்து சிறப்பாக உருவாக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது இந்த கால நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே சொல்கிறோம் இல்லையா, ஒரு சில வந்து நல்ல விஷயங்கள் சொல்கிறோம், அந்த நல்ல விஷயத்த நீங்கள் நல்லதாக எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு சில தடங்கல்கள் தடைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு நீங்கள் முன்ஜாக்கிரதையாக இருக்கிறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லையோ அதுல இருந்து தப்பிச்சுக்க முடியும். அதே போல் இங்கே நம்ம பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அந்த பரிகாரங்களை நீங்கள் பண்ணுறப்போ இந்த பிரச்சனையின் தாக்கமும் வேகமும் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக அதிகமாக காணப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில சிறப்பான ஏற்றங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்துக்கும் வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்க போது உங்கள் குடும்பமும் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாகவும் நல்லாவும் இருக்கிறதுக்கு நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே மாத பலன்களா வார பலன்களா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இத்தோட நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். இதே போல வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப்.